Hi friends, இந்த நிகழ்ச்சி மூலமாக ஐரோப்பிய நாடுகள் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களை பற்றியும் இங்கே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் எது எதெல்லாம் பார்க்கணும் அப்படின்றத பற்றியும் தான் பேச போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் போகும். அதனால் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக போய் RTV தமிழோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் ஒவ்வொரு நாளும் புது புது இடங்களை கொண்டு போய் காட்டலாம் அப்படின்னு இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது சிட்டி ஆஃப் லைட் அப்படின்னு அழைக்கக்கூடிய பிரான்ஸோட தலைநகரமான பெரிஸ் பற்றி தான். பெரிஸில் தெருவோரங்களில் நடந்து போனால் கூட ஒரு மியூசியத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவு அழகாகவும் இதயத்தை கவரக்கூடிய மாதிரியும் இருக்கும். அவங்களோட கட்டடக்கலைகள் ஒரு மியூசியமில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். பெரிஸ் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் முதலாவது வாரது உலக அதிசயங்களில் ஒன்றான ஐஃபில் டவர். அடுத்து உலக பிரசித்தி பெற்ற ஆர்ச். இந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் 12 தெருக்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சந்தியாக இருக்குது. ரொம்ப ரம்யமாக அழகாக இருக்கும். இது மியூசியத்தோட இடம். மோனாலிசா ஓவியம் இங்கே தான் வைக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி கண்ணை கவரக்கூடிய அழகான தேவாலயங்கள் இந்த பெரிஸோட அழகை மேலும் அலங்கரிச்சிட்டு இருக்கு. நீங்கள் ஃபேமிலியாக வந்தால் கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு இடம் தான் டிஸ்னிலேண்ட். குடும்பத்தோட போய் என்ஜாய் பண்ணலாம். மற்றும் ஒரு வீடியோவில் இன்னொரு அழகான சிட்டியை போய் பார்க்கலாம்.
இணைய வெளிகளில் இமயமாய் நிமிர்ந்து நிற்கும் உங்கள் RTV Tamil.
RTV Tamil.